கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் வந்து எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட ரேஷன் அரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா வந்து மணல் இருந்தாலும் நீங்கள் இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து முக்கால் அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ வந்து கரெக்டான ஒரு அளவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து டேரெக்டாக கொட்டணும் அப்படின்னா கீழே ஃபுல்லாகவே செதறிடும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கால் கிளாஸ் வந்து நான் அரிசியை சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து தண்ணியை நிரப்பிடலாம். தண்ணியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முக்கால் கிளாஸ் அளவுக்கு கொஞ்சம் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அப்பளம்லாம் பொரிப்போம் இல்லையா, அப்பளம் அப்படி இல்லைனா வந்து ஏதாவது வந்து நம்ம பொரிக்க செய்வோம், வத்தல் இந்த மாதிரி வடகம் இதெல்லாம் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இதை வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் வந்து பட்ஸ் தான் எடுத்திருக்கேன். பட்ஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக காட்டன் கிளாத் இருக்கு இல்லையா, அந்த காட்டன் நம்ம வந்து விளக்கெலாம் திரி போடுவோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. குக்கிங் ஆயில் கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரேஷனில் கொடுத்தாங்களே அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இது மாதிரி கூட வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டரில் கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அழகாக உள்ளே சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற சூடத்தை மேலே வச்சுட்டு நம்ம வந்து கொளுத்தினோம் அப்படின்னா வந்து சூப்பராக பிரகாசமாக எரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அர்ஜென்ட் டைமுக்கு பார்த்திங்கன்னா விளக்கு இல்லாதவங்க, இன்வெர்ட்ரு இல்லாதவங்கலாம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடை வச்சு, ஏன்னா இப்போ மண்ணெண்ணெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்கிறது இல்லையா, அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்திட்டோம் அப்படின்னா வந்து கரண்ட் இல்லாத டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த அளவு சூப்பராக எரியுது பாருங்கள். இது 1 ஹவர் பார்த்திங்கன்னா நல்லா நின்று எரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம சார்ஜ் லைட்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சூப்பராக எரியும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூடான தண்ணியில் கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே ஷாக் ஆவீங்க. நம்ம வந்து பல மணி நேரம் வந்து கிச்சனில் நின்று கால் கடுக்க வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு டைம் வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு எந்த அளவு வந்து பேஸ்ட்டு யூஸ் பண்ணுவோம் அந்த அளவு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அழகாக போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நமக்கு லிக்விட் ஃபார்மில் நமக்கு கிடச்சிரும். இதுக்காக வந்து நம்ம கடையெல்லாம் போய்ட்டு வந்து லிக்விட்லாம் வாங்கி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம கிச்சனையே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் வந்து நம்ம கால் கடுக்க க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லாமல் ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வந்து கை பொறுக்கிற சூடாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா ஏதாவது ஒரு ஸ்ப்ரே பாட்டில் அப்படி இல்லைனா 10 ரூபா ஜூஸ் பாட்டிலில் கொஞ்சமாக வந்து ஹோல் விட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னாவே சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்படி வீடியோவில் காமிக்கிறேன்னு ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பாட்டிலில் நம்ம வந்து அதை ஊற்றிடலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்துச்சு அப்படின்னா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாட்டில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா வந்து ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய ஹோல் விடுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு ஹோல் விட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஸ்ப்ரே ஆகும். இதுக்காக ஸ்ப்ரே பாட்டிலாம் நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு அடுப்பு கொஞ்சம் டல்னஸாக ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வருஷக்கணக்காக ஆகிடுச்சு அடுப்பு வாங்கி. இது வந்து நம்ம நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரி மின்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டில் நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கிச்சனை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போதும் அடுப்பை க்ளீன் பண்ணும்போதும் நல்லா பளிச்சு நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாகவே லிக்விடு ஃபுல்லாகவே தீர்ந்துருச்சு. அந்த அடுப்பு மேலே இருக்கிற டைல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம குழம்பு ஏதாவது தாளித்தோம் அப்படின்னா அது மேலே ஃபுல்லாகவே வந்து அப்படியே தெரிச்சு வந்து பிசு பிசுப்பாக இருக்கும் இல்லையா? அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் வந்து சூப்பராக வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நான்வெஜ் செஞ்சீங்க அப்படின்னாலும் இதே மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கிற பேட் ஸ்மெல் வராமல் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வைப்ஸ் வச்சு நல்லா வழித்து விட்டுருங்க. இதுலேயே நமக்கு வந்து எண்ணெய் பிசு பிசுப்பாக அந்த பேட் ஸ்மெல் இதெல்லாம் வந்து சூப்பராக வந்து நமக்கு அந்த தண்ணியிலே வந்து நல்லா ஊறி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம தெளித்து விட்டு நல்லா ஊற விட்டதுக்கப்புறமா அந்த மாதிரி வைப்ஸ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கவுண்டரை ஃபுல்லாகவே நல்லா வந்து ஒரு க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காட்டன் கிளாத் கூட வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் வச்சு அந்த தண்ணி மிச்சம் மீதி இருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே அடுப்பு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா நல்லா நாலாக மடித்து வந்து அப்படியே பரட்டி பரட்டி நம்ம தொடச்சோம் அப்படின்னாலே நல்லா வந்து க்ளீனாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து மேலே இருக்கிற அந்த டைல்ஸில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பாக அழுக்கு இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு அடுப்பு நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மேலே இருக்கிற டைல்ஸையும் வந்து இதே நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து தண்ணியை வந்து கொஞ்சமாக வந்து தெளித்து விட்டுக்கோங்க. எங்கே பார்த்தாலும் கவுண்டர் டாப், அடுப்பு, அந்த டைல்ஸ் கல் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியை வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் நல்லா காஞ்ச டவலை இந்த மாதிரி நல்லா நம்ம தொடச்சி எடுத்தோம் அப்படின்னாவே நல்லா சூப்பராக பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். இதுக்காக வந்து அதிகமான லிக்விடு பவுட்ரு இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கால் கடுக்க கை வலிக்க நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பேஸ்ட் இருந்தாலே நம்ம கிச்சன் நல்லா பளபளப்பாக வாசனையாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக கம்ஃபர்ட் எடுத்து கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே லிக்விடே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வாஷ் பேஷன் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம பாத்ரூம், டாய்லெட் இதெல்லாம் கூட பேட் ஸ்மெல்லாக இருக்குது, அதிகமான கரை இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து லிக்விட் ரெடி பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வெது வெதுப்பாக வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால அதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கு இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு அந்த வெது வெதுப்பான தண்ணி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து நம்ம வந்து பச்சை தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி கொஞ்சம் ஹீட் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலுமே நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்தளவு மங்கி போன வாஷ் பேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டவ்வாக இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி கோல்கேட் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா பளபளப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாதிரி வந்து சார்ஜர்லாம் நம்ம வந்து செல்லுக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடும்போது நான் பாருங்கள் வீடியோவில் காமிச்சிருங்க பாருங்கள். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க கை தவறி கூட கீழே விழுந்துடும். ஏன்னா நம்ம காஸ்ட்லியான மொபைல் வாங்குவோம், விலை அதிகமாக கொடுத்து வாங்குறதுனால கீழே உடஞ்சிருச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வேறு மொபைல் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து குட்டி ஹேண்ட்பேக்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எப்படி வீடியோவில் காமிக்கிறேனோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு மேல் ஜிப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி செல்லை உள்ளே வச்சுட்டு அழகாக நம்ம மேலே வந்து அதோட கைப்பிடியை நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா வந்து கீழே விழவே விழாது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கீழேயும் ஒரு ஜிப் இருக்குது பாருங்கள், அதில் கூட நம்ம வந்து சூப்பராக வந்து செல்லை வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா கை தவறி கீழே விழுந்துடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
மஞ்சள் கரை படிஞ்சு உப்பு கரை படிஞ்சிருக்கிற டாய்லெட்டை பார்த்திங்கன்னா நிமிஷத்தில் இந்த ஒரு பொருளை கலந்து நீங்கள் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன, எப்படி வந்து அதை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட் எப்போதுமே நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அழுக்கு கரைகள் எதுவுமே இல்லை. நிமிஷத்தில் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன, எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கப் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இதில் என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒயிட் சர்க்கரை மாதிரி இருக்கும். ஆனால் ஒயிட் சர்க்கரை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது லெமன் சால்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து டாய்லெட்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம சிங்க் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது வந்து பளிச்சுனஸ் கொடுக்குறதுக்கும் மஞ்சள் கரை எடுக்கிறதுக்கும் அழுக்கு சேராமல் இருக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுட்டு நம்ம எல்லா க்ளீனிங்குமே பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்த அந்த லெமன் சால்ட் வந்து ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கரைஞ்சி நல்லா கை பொறுக்கிற சொல்லி நல்லா வெது வெதுன்னு வந்து இருக்கட்டும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து 1 லிட்டர் வந்து வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா வந்து அழகாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட மூடியில் ஒரு 4-5 ஒரு 10 ஹோல் அளவு நான் விட்ருக்கேன். அந்த மாதிரி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஹோல் கூட நீங்கள் விட்டுக்கலாம். விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம டாய்லெட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டாய்லெட் ஃபுல்லாக வந்து அந்த பேஷன், மேலே இருக்கிற பேஷன், கீழ் பேஷன் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நீங்கள் ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. ஃப்ளஷ் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து படுக்க போயிட்டீங்க அப்படின்னா காலையில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது எந்த விதமான கெட்ட வாடையும் இருக்காது. நமக்கு ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அழுக்கும் சேராது, அந்த மஞ்சள் கரை எதுவுமே வந்து சேரவே சேராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த தண்ணியை ஊற்றி விடும்போது பார்த்திங்கன்னா பேஷண்ட் ஃபுல்லாகவே நல்லா நமக்கு பளிச்சு நல்லா சுத்தமாக்கி கொடுத்துரும். இதை பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளஷ் டேங்கில் நம்ம வச்சுட்டு ஒவ்வொரு டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மூடியை கூட ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கூட ஊற்றி விட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.